சி ஐபிஎல் வந்து you cannot compare with the Indian team. ஏன்னா அது ஐபிஎல் வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி. ரெண்டாவது சில பேர் வந்து அறுபதாம் கல்யாணம் ஆற வரைக்கும் விளையாண்டுட்டு இருப்பாங்க. இப்போ தோனி எல்லாம் விட்டு அறுபதாம் கல்யாணம் ஆடுற வரைக்கும் விளையாண்டுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து attach to the club. Okay, so அதை வந்து நீங்க இது பண்ண முடியாது. It's not இந்த நேஷனல் இன்ட்ரெஸ்ட். ஓகே, அவங்களோட இப்போ பாருங்க, நீங்க வந்து ஒவ்வொரு டீமும் வந்து சில பிளேயர் வந்து இப்போ சுனில் நாராயணன் வந்து எந்த டீம்லையும் இல்லை, வேர்ல்டில் வெஸ்ட் இண்டீஸ்லையும் இல்லை, எந்த டீம்ல. ஆனால் கேகேஆர் மட்டும் அவனை கூட்டு வச்சிருக்காங்க. Is a good player no doubt, but அவனும் சரி ரசலும் சரி, ஆண்ட்ரே ரசலும் சரி, மற்ற எங்கேயுமே விளையாடாம கேகேஆருக்கு மட்டும் விளையாடுறாங்க. ஸோ ஒரு மாதிரி அட்டாச் அண்ட் ரீட்டைன் வேற பண்ணிடுறாங்க. அது அப்புறம் ஆப்ஷன் எடுக்குதுன்ற கொஸ்டினே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சில பிளேயர்ஸ் வந்து தோனி, சுனில் நாராயண், அந்த மாதிரி இப்போ மும்பையில் கூட சில கிரிக்கெட்டர்ஸ் பார்க்கலாம். Rohit Sharma வந்து இவ்வளோ இவ்வளோ மனசு வருத்தமாக இருந்துட்டு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு மறுபடியும் அங்கேயே இருக்காரு அவர். ஸோ ஃபேமிலி அஃபேர் மாதிரி அது. ஸோ அதை வந்து கம்பேர் பண்ண முடியாது, இன்டர்நேஷ்னல் ஐ மீன் நேஷ்னல் கிரிக்கெட்டோட கம்பேர் பண்ண முடியாது.